நீ எதுக்காக வந்தியோ அதை செஞ்சு முடிக்கணும். ஆனா அது இனிமே என்னோட வேலை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் கிட்டத்தட்ட 11 மொழிகளில் வெளிவந்திருக்கிற பேன் இந்தியா படம் hanuman. ஆமாங்க, தெலுங்கு தான் பேஸு, ஆனால் தமிழ், ஹிந்தி, கன்னடம், என்ன இன்னும் மலையாளம் எல்லா மொழியிலையும் வந்திருக்குது இந்த படம் hanuman. அனுமானை பற்றி இந்தியா ஃபுல்லாக எல்லா மொழியிலையும் விட்டால் கண்டிப்பாக வெற்றி தானே. அனுமன்னாலே வெற்றி தான், ஜெயம்தான். இந்த படமும் உண்மையாகவே ஒரு ஜெயமான வெற்றிகரமான படம் தான். நான் கூட hanuman இதை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு நினச்சா அதுதாங்க இல்லை, இது ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட். சூப்பர் ஹீரோன்னா ரொம்ப இந்த படத்தோட கதையை ஒரு 4 வரியில் சொல்கிறதுனா ரொம்ப வினய் முன்னாடி இப்போ பயங்கரமான ஜெயங்கொண்டான் அந்த படம்லாம் உன்னாலே உன்னாலேலாம் நடிச்சார் இல்லைங்களா, அந்த வினய் ஹீரோவாக இருந்தவர் இப்போ சமீபமாக வில்லனாக விஸ்வரூபம் எடுத்துகிட்டு வராரு. இந்த படத்தில் அவர் வில்லன். அவர் சின்ன வயசுலேயே சூப்பர் ஹீரோ ஆகணுங்கிற கனவுல இருக்கிறாரு. அதுக்காக எங்கே நம்ம கனவுக்கு தடையாக இருந்துருவாங்கன்னு பெத்த அப்பா அம்மாவையே போட்டு தள்ளிடுறாரு. போட்டு தள்ளிட்டு சூப்பர் ஹீரோ பவரை எப்படியாவது பெற்று தான் சூப்பர் ஹீரோ ஆகணும்னு இருக்காரு. கட் பண்ணால் டைட்டில் ஓடுதுங்க, hanuman டைட்டில். திருப்பி சீனுக்குள்ளார போனால் நம்ம ஹீரோ, இந்த படத்துடைய ஹீரோ அவர் வந்து வராரு. அவர் கரெக்டு, ரொம்ப பிரமாதம். தேஜா சஜ்ஜா ஹனுமந்த். அவர் வந்து எப்படின்னா சின்ன சின்ன ஒரு மங்கி, ஒரு குரங்கு இருக்குது காட்டில், ஒரு மலைப்பிரதேசத்துலலாம் குடியிருக்கிறார் நம்ம ஹீரோ. அங்கே வந்து அந்த குரங்கு சாப்பிட்றதுக்காக தாவி தாவி பறிக்க போகுது மாங்காய், அதை அடித்து சின்ன பையங்க கையிலலாம் கொடுக்குறாரு. கிட்டத்தட்ட அந்த மங்கியும் வந்து மங்கி பேசுது இவருக்கு ஃப்ரெண்டு, ஏய் நான் சாப்பிட்ற வேண்டியதில் மண்ணள்ளி போட்டியடா அப்படிங்குது. அப்புறம் வீட்டுக்குள்ளார திருடுறாரு. இவரோட அக்கா தான் வரலட்சுமி சரத்குமார். தம்பி மேலே அவ்வளோ பிரியமாக இருக்காங்க, திருடுறாரு. வெளியிலையும் சின்ன சின்ன திருட்டுகளை பண்ணி திருட்டு புரட்டுகளை பண்ணிட்டு இருக்காரு. இப்போது இவருக்கு சூப்பர் ஹீரோ பவர் கிடைக்குது hanuman கடவுள் மூலயமா. விரும்புகிறவர் வினய், அவர் எங்கேயோ இருக்கிறாரு, அவருக்கு அந்த பவர் கிடைக்கல. இவருக்கு அந்த அப்படி ஒரு எண்ணத்திலே இல்லாதவருக்கு சூப்பர் ஹீரோ பவர் hanuman மூலயமா வருது. அதே எப்படி தெரியுங்களா, ஒரு கல், அந்த கல்லில் அப்படியே பளிங்கு கல் மாதிரி இருக்குது, அது உள்ளார நாமம் போட்டிருக்குது ரெட் கலரில். அந்த கல் இவர் கையில் கிடைக்குது. அதுவும் இப்படி ஒரு கடலுக்குள்ளார கிட்டத்தட்ட கொள்ளையர்களால் கொன்று தண்ணிக்குள்ளார தள்ளப்படுறாரு. அங்கேருந்து உயிர் பழிச்சு வர்றாரு. அங்கே ஒரு பவளத்துலேருந்து அந்த கல் இவருக்கு கிடைக்குது. அது எப்படின்னா பகலில் சூரியன் பிரைட்டாக இருக்கிறப்ப மட்டும் இவருக்கு பயங்கர பவர், 10 ஆள் அடிக்கலாம். இன்னும் சொல்ல போனால் படத்தில் அங்கங்கே ஜூனியர் என்டிஆர் மாதிரியா பாலகிருஷ்ணா மாதிரியா, உனக்கு தான் பவர் வந்துருச்சுல, ரயிலை நிறுத்துறா பின்னோக்கி போவிடா அப்படின்ட்டு பாலகிருஷ்ணாவாக இருந்தால் பின்னோக்கி போய் வச்சுருவாரு. நமக்கு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும், ரயில் அடித்தும் இவர் உயிர் பழைச்சிப்பார். இந்த மாதிரி சீன்லாம் காமெடிக்கும் பஞ்சம் இல்லை. அனுமன்னா ஏதோ பக்தி மார்க்கமான படம் அதெல்லாம் இல்லை, சூப்பர் ஹீரோ படம். அனுமன் வந்து ஆர்ட் டைரக்ஷனில் சிஜியில் ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மலை பிரதேசம், அங்கே தண்ணி, கடல் ஏரியா கடலாக தெரியல, அந்த தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அதில் அனுமன் சிலையை பிரம்மாண்டமாக வடிவமைச்சிருக்காங்க. நம்ம ஊர்லேயும் சில படங்கள்லாம் எடுக்கிறாங்க. என்ன இல்லாததெல்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த படமும் இல்லாததை இருக்குன்னு சொல்கிற படம் தான், ஆனால் நம்ப முடிகிற மாதிரி அதை பண்ணியிருக்கிறாங்க. அப்போது இந்த அனுமன் பவர் இவருக்கு கிடைச்ச பிறகு இந்த பவரை பிடுங்கிறதுக்கு, அந்த பவரை வச்சுக்கிட்டு உலகத்தில் அட்டூழியங்களை பண்ணுறதுக்கு வினய் ஹெலிகாப்டரில் வராரு. இந்த பவர் அவர் கையில் கிடைச்சதா, இந்த கல் அவர் கையில் இவர்கிட்டருந்து பறிக்கப்பட்டதா, இல்லை இவரே அந்த பவரை வச்சுக்கிட்டு வில்லன்களை ஒழித்து கட்டினாரா? இதில் வந்து சமுத்திரகனியோட ரோல் என்ன, வரலட்சுமி சரத்குமாரோட ரோல் என்ன, இன்னும் ஹீரோயின் அவங்க பார்த்தீங்கன்னா அமிர்தா ஐயர் மீனாட்சின்ற ஒரு கேரக்டரில் வராங்க, அனுமந்துக்கு ஜோடியாக கிட்டத்தட்ட. அவங்களுடைய ரோல் என்ன, மைக்கேலா வர வினய் ராய் வெற்றி பெற்றாரா, இல்லை அனுமந்த் தேஜா சஜ்ஜா வெற்றி பெற்றாரா, ராஜ் தீபக் ஷெட்டி அவர் கிராம தலைவர், அது ஒரு எபிசோடு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அவர் வந்து ஊர் காவலராக இருப்பார். எல்லாரும் கப்பம் கட்டணும் வரி கட்டணும்னு ஒரு ஒருத்தனையும் அடிச்சு பிடுங்குவார். இப்போ தான் கொள்ளையர்களே இல்லையே, எங்கடா வரி, எதுக்குடா வரின்னு கேட்குறப்போ கொள்ளையர்களை இவரே உருவாக்கி அனுப்பி விட்டு வரியை திருப்பி கட்ட வைப்பார். ஹீரோயின் தான் எதிர்த்து கேட்பாங்க. அவருக்கும் ஹீரோவுக்குமான ஒரு ஃபைட்டு. ஹீரோ மொதல் முறை அவர்கிட்ட அடி வாங்குவார், அடுத்த ட்ரிப்பு இவரோட பவரை பயன்படுத்தி அவரை அடித்து வீழ்த்திடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் இவரோட சேர்ந்துப்பார். ஹீரோ அதுக்காக வைத்தியத்தையும் பண்ணுவார். இவரோட சேர்ந்துக்கிட்டு வில்லன்களை ஒட்டுமொத்த ஊரும் சேர்ந்து எதிர்க்கிறது தான். கிட்டத்தட்ட அயலான் கதைக்கும் இந்த கதைக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. அதுலேயும் அந்த விண்கலக்கல், இங்கே அனுமாரோட கல், அவ்வளோதான் வித்தியாசம். அயலான் தமிழ்நாட்டில் சூப்பர் டூப்பர் ஹிட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. அனுமான் ஆந்திராவில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இந்தியா முழுக்க வசூலை நேற்று ஒரு நாள்லயே இந்தியா முழுக்க வசூலை அனுமன் ரெட்டிஃபை பண்ணிடுச்சான். திருப்பி அதாவது இந்த படத்துக்கு ஆன செலவை வசூல் பண்ணிடுச்சான். இதுக்கப்புறம் உள்ள வசூல்லாம் லாபம் தான். இங்கே தமிழ்நாட்டில் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி வெளியிட்டு இருக்குது. உண்மையாகவே சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி கூடவே அனுமன் சக்தி, வாவ், படம் ஹிட்டுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். வெண்ணல்லா கிஷோர் அவர் ஃப்ரெண்டு கேரக்டரில் வராரு. சமுத்திரகரி விபீஷணனாகவும் லங்கா அரசராகவும் வராரு. வேற லெவலில் நடிச்சிருக்கிறாரு. பகுத்தறிவு பாசறையான சமுத்திரகனி கிட்ட இப்படி ஒரு விபீஷணன் லங்கா அரசர் கேரக்டரா அப்படின்னு நம்ம வியக்க முடியுது. அவர் வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. நம்ம ஹீரோ தேஜா சஜ்ஜாவுக்கு அனுமன் டாப்பப்ப பேசி கீசி நல்ல புரிதலை ஏற்படுத்தி அனுமன்ட்டேருந்து சக்தியை வாங்கி தர்றதில் சமுத்திரகனிக்கும் ஒரு பங்கு இருக்குது. இப்படி இந்த படத்தோட கதையை சொல்லிக்கிட்டே போகலாம். சூப்பர் ஹீரோவின் நினைக்கிறவனுக்கு சூப்பர் ஹீரோ பவர் கிடைக்குதா, இல்லை எதுவுமே இல்லாமல் ஊரில் நல்ல பேர் கூட இல்லாமல் தெரிகிற ஒரு திருடங்கையில் அந்த பவர் கிடைச்சிதுன்னா அவன் நல்லவனா மாதிரி நாட்டுக்கும் மக்களுக்கும் என்ன செய்யறான், இதுதான். அதை பிடுங்கிறதுக்கு வராரு அந்த சூப்பர் ஹீரோ பவரை விரும்புகிற வினய். அவர் கையில் போச்சா இவர் கையிலேயே இருந்துச்சா, நாட்டை காப்பாற்றுனாங்களா அழிச்சாங்களா, இதுதான் கதை. இதில் மற்றவங்களோட ரோல் எல்லாமும் சொல்லியாச்சு. இயக்குனர் பிரசாந்த் வர்மா உண்மையாக அருமையான கற்பனை. என்ன ஒரு டைலாக் வரும், அது ஒன்று போதும் இந்த இயக்குனருக்கும் இந்த படத்தை எழுதியிருக்கிற பிரசாந்த் வர்மா அந்த ஸ்கிரிப்ட் சிவில் அப்படிங்கிற அந்த குரூப்புக்கும். அதாவது சஞ்சீவி மலை வந்து அனுமர் கையில் கிடச்சிது, ராமர் வெற்றி பெற்றார். அதே அது வந்து ராவணர் கையில் கிடச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு ஒரு டைலாக். அந்த ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி அந்த ஒரு டைலாக் போதும். இந்த படத்தை நிரஞ்சன் ரெட்டி தயாரிச்சிருக்கிறாரு. அவர் கல்லா நிறைஞ்சிரும். ஒளிப்பதிவு தாசரதி சிவேந்திரன். பிரம்மாண்டம். சிஜிலாம் சிஜி ஒர்க்காகவே தெரியல, ரியலாக இருக்குது. அது ஒன்று போதும். படத்தொகுப்பு சாய்பாபா தலாரி அசத்தி இருக்கிறாரு. இசை அனுதீப் தேவ், கௌரஹரி, கிருஷ்ணா சௌரப், எல்லாம் ஆந்திரா பெயர்கள் நமக்கு வாயிலேயே நுழைய மறுக்குது. ஆனாலும் அவங்களுடைய இசை நம்ம மனசுக்குள்ளார நுழையுது. உண்மையாக பாராட்டணும். மொத்தத்தில் இந்த படத்தை வெளியிட்டிருக்கிற சக்தி ஃபிலிம் ஃபேக்டரிக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய லாபம் காத்திருக்குது. அதேமாரி இந்தியா முழுக்க இந்த படம் இப்போது ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்ட போகிற அடிக்கல் நாட்டி கோயில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது இல்லைங்களா? இந்த டயத்தில் இந்த படம் இந்தியா முழுக்க பெருத்த பலத்த வரவேற்பப்பட்டிருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ராமர் கோயிலுக்காக இந்த படத்தோட ஒவ்வொரு டிக்கெட்லேருந்தும் 5 ரூபாயை வழங்குறாங்களாம். படத்தில் 2-3 இடத்துல ராமர், லக்ஷ்மணர், சீதையோட அந்த சிலையும் காட்டி வழிபடுறாங்க. இன்னும் பனிலிங்கம், அந்த லிங்கத்துக்குள்ளார அனுமார், அவரோட சக்தியை வெளியில் வர வைக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள். சிஜி ஆனால் சிஜின்னு தெரியாத அளவுக்கு நம்மளை வந்து காலங்காலமாக நம்மளை புராண கதைகள் தானே நம்ப வச்சுட்டு இருக்குது. அப்படி ஒரு புராணம் சார்ந்த ஆனால் புனையப்பட்ட ஒரு கதை, ஆனால் பிரம்மாண்டமாகவும் பிரமாதமாகவும் வந்திருக்குது. அனுமன் ராமர் கோயிலுக்கு நம்ம 5 ரூபா போகணுன்னா இந்த படத்தை நீங்கள் பாருங்கள். அனுமன் சக்தி உங்களுக்கும் கிடைக்கும். சூப்பர் ஹீரோ ஆகுறீங்களோ இல்லையோ, கொஞ்ச நேரம் சூப்பர் ஹீரோவோட வாழ்ந்துட்டு வந்த ஃபீல் கிடைக்கும். அண்ணாந்து பார்க்க வச்சிருக்கிறாரு, அனைவரையும் வாய்ப்பிழந்து பார்க்க வச்சிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.